Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு வந்து சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன் ஆவி பறக்க. இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால் சாம்பார் தான் ஸ்பெஷல். ஸோ முருங்கைக்காய், மாங்காய், சவுச்சோலாம் போட்டு சும்மா திக்காக ஒரு சூப்பரான சாம்பார் வச்சாச்சு. மாங்காய் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சும்மா சூப்பராக சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். எத்தனை பேருக்கு சாம்பாரில் மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டால் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மற்றபடி வந்து கேரட் பீன்ஸும் நான் போடுவேன். ஸோ வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த கேரட் பீன்ஸு, சவுச்சோ அந்த காயும் கூடவே சேர்த்து நான் போடுவேன். ஆனால் மோஸ்ட்லி சாம்பார் வச்சேன் அப்படின்னா மாங்காய் முருங்கைக்காய் கம்பல்சரி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சைட் டிஷ் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சைட் டிஷ் நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா வெண்டைக்காய் ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் தொக்கு பண்ணலான்னு நினச்சேன். சரி, அதுக்கப்புறம் சரி ஃப்ரை பண்ணால் அதை விட சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன். எத்தனை பேருக்கு வெண்டைக்காய் ஃப்ரை பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுவாகவே ஜென்ரலாகவே வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபக சக்தி கொடுக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்பைசியான நல்ல ஒரு மொறு மொறுன்னு இருக்கிற வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெயிலுக்கு ஏற்ற இன்னொரு சைட் டிஷ்ஷும் ரெடியாக இருக்குது. ஸோ வெயில் வேறு கொளுத்துதா, சரி அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்ல. ஸோ அதனால் வாட்டர் மெலான் வந்து கட் பண்ணி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கூடவே வந்து இன்னொரு சைட் டிஷ்ஷும் இருக்குது, உப்பு மிளகாத்தூள் போட்ட மாங்காய், அதுவும் நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸ், இந்த வெயிலுக்கு ஏற்ற லெமன் ஜூஸும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.